Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம TNPSC Group 4 Group 2ல கேட்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஹிஸ்ட்ரியில் ஃபர்ஸ்ட் கொஷின், விஜயநகர பேரரசு ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகள் கோலோச்சியது? ஃபர்ஸ்ட் கொஷின், விஜயநகர பேரரசு ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகள் கோலோச்சியது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 200 ஆண்டுகள். இரண்டாவது கேள்வி, தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் பி 1565. மூன்றாவது கேள்வி, வெற்றியின் நகரம் என்று அறியப்படும் நகரம்? ஆன்சர் ஆப்ஷன் சி விஜயநகரம். நான்காவது கேள்வி, ஹரிஹரர் புக்கர் ஆகிய சகோதரர்கள் எந்த மன்னனிடம் பணி செய்து வந்தவர்கள்? ஆன்சர் தெரிஞ்சவங்க ஆப்ஷன் சொல்லுங்க. ஆப்ஷன் டி துக்ளக் அரசரிடம். ஐந்தாவது கேள்வி, சிருங்கேரி மடம் எந்த சமயத்தை சார்ந்தது? ஆன்சர் தெரிஞ்சவங்க ஆப்ஷன் போடுங்க. ஐந்தாவது கேள்வி, சிருங்கேரி மடம் எந்த சமயத்தை சார்ந்தது? ஆப்ஷன் பி சைவ சமயம். ஆறாவது கேள்வி, பொறுத்துக. ஆப்ஷன் சி 1க்கு சி, 2க்கு டி, 3க்கு ஏ, 4க்கு பி. அடுத்ததா ஏழாவது கேள்வி, விஜயநகர அரசு உருவாகி எத்தனை ஆண்டுக்கு பிறகு பாமினி அரசு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் ஏ 10 ஆண்டுக்கு பிறகு. எட்டாவது கேள்வி, குமார கம்பனா என்பவர் யாருடைய எட்டாவது கேள்வி, குமார கம்பனா என்பவர் யாருடைய மகனாவார்?
ஆப்ஷன் பி முதலாம் புக்கர். ஒன்பதாவது கேள்வி, சங்கம வம்சத்தின் தலை சிறந்த அரசர். ஒன்பதாவது கேள்வி, சங்கம வம்சத்தின் தலை சிறந்த அரசர். ஆப்ஷன் பி இரண்டாம் தேவராயர். பத்தாவது கேள்வி, தம்முடைய படைகளுக்கு நவீன போர் முறைகளில் பயிற்சி அளிப்பதற்காக இஸ்லாமிய வீரர்களை தமது படையில் பணியமர்த்தும் முறையை தொடங்கி வைத்தவர். ஆப்ஷன் ஏ இரண்டாம் தேவராயர். 11வது கேள்வி, சங்கம வம்சத்தின் கடைசி அரசர். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. 11வது கேள்வி, சங்கம வம்சத்தின் கடைசி அரசர். ஆப்ஷன் பி இரண்டாம் விருபாக்சிராயர். 12வது கேள்வி, துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர். 12வது கேள்வி, துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர். ஆப்ஷன் சி நரசு நாயக்கர். 13வது கேள்வி, கிருஷ்ணதேவராயர் எந்த நகரை கைப்பற்ற தனது இரண்டாவது இலக்காக வைத்திருந்தார்? 13வது கேள்வி, கிருஷ்ணதேவராயர் எந்த நகரை கைப்பற்ற தனது இரண்டாவது இலக்காக வைத்திருந்தார்? ஆப்ஷன் ஏ குல்பர்கா. அடுத்ததா 14வது கேள்வி, கிருஷ்ணதேவராயர் ஒடிசாவை சேர்ந்த கஜபதி வம்ச அரசர் டேஷ் ஒரு போர் மேற்கொண்டார். 14வது கேள்வி, கிருஷ்ணதேவராயர் ஒடிசாவை சேர்ந்த கஜபதி வம்ச அரசர் டேஷ் ஒரு போர் மேற்கொண்டார். Option B Prataparudran. Sorry, option B Prataparudran. 15வது கேள்வி, கிருஷ்ணதேவராயர் கட்டிய கோவில்களுள் அல்லாதது. 15வது கேள்வி, கிருஷ்ணதேவராயர் கட்டிய கோவில்களுள் அல்லாதது. ஆப்ஷன் சி கந்தசாமி கோவில். 16வது கேள்வி, அஷ்டதிக்கஜங்கள் என்றறியப்பட்ட 8 இலக்கிய மேதைகள் யாருடைய அவையை அலங்கரித்தனர்?
Option B Krishnadevarayar. 17வது கேள்வி, ஆரவீடு வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர். 17வது கேள்வி, ஆரவீடு வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர். Option A Thirumalai Devarayar. 18வது கேள்வி, 1565 தலைக்கோட்டை போரில் கொல்லப்பட்டவர். 18வது கேள்வி, 1565 தலைக்கோட்டை போரில் கொல்லப்பட்டவர். Option C Ramarayar. Guys, யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லைவ் கொஞ்சம் பதட்டமா இருக்கு. ஸோ கமெண்ட் பண்ணுங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா. 19வது கேள்வி, கிருஷ்ணதேவராயரின் அமுக்த மால்யதா என்னும் காவியம் எந்த மொழியில் இயற்றப்பட்டது? Option B Telugu. 20வது கேள்வி, பாண்டுரங்க மகாத்தியம் என்னும் நூலை இயற்றியவர். 20வது கேள்வி, பாண்டுரங்க மகாத்தியம் என்னும் நூலை இயற்றியவர். Thank you Tamil Venba. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு லைவ்ன்றதுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கு. ஸோ தப்பு இருந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்க பேசுறதுல. 20வது கேள்வி, பாண்டுரங்க மகாத்தியம் என்னும் நூலை இயற்றியவர். Option D Tenali Ramakrishna. Option D Tenali Ramakrishna. 21வது கேள்வி, ஹசன் கங்கு என அறியப்பட்டவர். 21வது கேள்வி, ஹசன் கங்கு என அறியப்பட்டவர். Option A Alauddin Hasan. Option A Alauddin Hasan. Thank you, thank you Venba. அடுத்ததா 22வது கேள்வி, அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா தனது தலைநகரை எங்கு மாற்றினார்? 22வது கேள்வி, அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா தனது தலைநகரை எங்கு மாற்றினார்?
Option D Gulbarga. மூன்றாவது கேள்வி, பாமினி வம்சத்தில் இடம்பெற்றுள்ள அரசர்களின் எண்ணிக்கை. 23வது கேள்வி, பாமினி வம்சத்தில் இடம்பெற்றுள்ள அரசர்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் சி 18. 24வது கேள்வி, பாமினி அரசு நிறுவப்பட்ட ஆண்டு. 24வது கேள்வி, பாமினி அரசு நிறுவப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் சி 1347. 25வது கேள்வி, அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா தனது அரசை எத்தனை மாகாணங்களாக பிரித்தனர்? 25வது கேள்வி, அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா தனது அரசை எத்தனை மாகாணங்களாக பிரித்தார்? Option A 4. Option A 4. 26வது கேள்வி, தராப் என அழைக்கப்பட்டவை. Correct, okay. இளந்தமிழன் 4 சொல்லியிருக்கீங்க, கரெக்டு. 26வது கேள்வி, தராப் என அழைக்கப்பட்டவை. ஆப்ஷன் பி மாகாணங்கள். 27வது கேள்வி, 1368இல் வாரங்கல் அரசோடு போரிட்டு பச்சை கலந்த நீலவண்ண கற்களால் செய்யப்பட்ட சிம்மாசனத்தை இழப்பீடாக பெற்றவர். ஆப்ஷன் பி அலாவுதீன் பாம்பன் ஷா சொல்லியிருக்கீங்க. இல்ல தவறு. இல்லப்பா தவறு. ஓ, ஃபர்ஸ்ட் 26க்கு சொல்றீங்களா? ஓகே கரெக்டு. 27க்கு சொல்லுங்க. 1367இல் வாரங்கல் அரசோடு போரிட்டு பச்சை கலந்த நீலவண்ண கற்களால் செய்யப்பட்ட சிம்மாசனத்தை இழப்பீடாக பெற்றவர். இது ரொம்பவே முக்கியமான கேள்வி. இதுக்கு யாராச்சும் ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க. ஆப்ஷன் டி முதலாம் முகமது ஷா. ஆப்ஷன் டி முதலாம் முகமது ஷா. 28வது கேள்வி, ஷா நாமா எனும் நூலை எழுதியவர் யார்? 28வது கேள்வி ஆப்ஷன் டி சொல்லியிருக்கீங்க. Okay correct. இதுக்கு முன்னாடி 27க்கு டி கரெக்ட் இளந்தமிழன். 28வது கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க. ஷா நாமா எனும் நூலை எழுதியவர் யார்? Very good, very good Ilanthamilan. Option C Firdausi correct. அடுத்ததா 29வது கேள்வி, மகா மசூதி என்ற மசூதியை கட்டிய பாமினி சுல்தான் யார்? 29வது கேள்வி, மகா மசூதி என்ற மசூதியை கட்டிய பாமினி சுல்தான் யார்? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஆப்ஷன் சி முதலாம் முகமது ஷா. 30வது கேள்வி, இரண்டாம் முகமது அரியணை ஏறிய ஆண்டு. 30வது கேள்வி, இரண்டாம் முகமது அரியணை ஏறிய ஆண்டு. ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆப்ஷன் ஏ 1378. 31வது கேள்வி, முகமது கவான் என்ற பிரதம அமைச்சர் யாருடைய அவையில் இருந்தார்? 31வது கேள்வி, முகமது கவான் என்ற பிரதம அமைச்சர் யாருடைய அவையில் இருந்தார்? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆப்ஷன் டி மூன்றாம் முகமது ஷா. 32வது கேள்வி, முகமது கவான் விஜயநகருக்கு எதிராக எங்கு நடந்த போரில் வெடிமருந்தை பயன்படுத்தினார்? 29க்கு பி. ஓகே, 29க்கு சி. 29க்கு சி இளந்தமிழன். ஓகேவா? ஸோ 32வது கேள்வி, முகமது கவான் விஜயநகருக்கு எதிராக எங்கு நடந்த போரில் வெடிமருந்தை பயன்படுத்தினார்? ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க இளந்தமிழன். Option B Belgaum. 33வது கேள்வி, பாமினி அரசு எத்தனை தக்கான சுல்தானியங்களாக சிதைந்தது? 33வது கேள்வி, பாமினி அரசு எத்தனை தக்கான சுல்தானியங்களாக சிதைந்தது? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. 33க்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 5. 34வது கேள்வி, அலாவுதீன் கில்ஜியின் படை தளபதிகளில் ஒருவரான ஜாபர் கான் என்பவரின் முயற்சியால் என்ன சொல்றீங்க? 32க்கு பி. ஓகே, 32க்கு B correct. Okay, Belgaum. Good Ilantamizhan. 5. Okay, correct. Super super Ilantamizhan, நல்லா படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 34வது கேள்வி, அலாவுதீன் கில்ஜியின் படை தளபதிகளில் ஒருவரான 33க்கு C. Okay, correct. Very good Ilantamizhan.
34வது கேள்வி, அலாவுதீன் கில்ஜியின் படை தளபதிகளில் ஒருவரான ஜாபர் கான் என்பவரின் முயற்சியால் மூல்தானி கல்வி கற்றவர். 34வது கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க. Option A Alauddin Bahman Shah. Option A Alauddin Bahman Shah. 35வது கேள்வி, பீடாரில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற முகமது கவானின் மதரசா எத்தனை கையெழுத்து பிரதிகளை கொண்டது? 35க்கு ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க. இளந்தமிழன் யாராச்சும் இருக்கீங்களா? 35வது கேள்வி, பீடாரில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற முகமது கவானின் மதரசா எத்தனை கையெழுத்து பிரதிகளை கொண்டது? 3000. Very good, very good, super. Option A 3000. அடுத்த கேள்வி 36, விஜயநகர கட்டட தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எது? 36வது கேள்வி, விஜயநகர கட்டட தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எது? ஆப்ஷன் பி குதிரை. Very good, very good. Ilanthamizhan comment பண்ணுங்க. ஓகே, ஆப்ஷன் பி குதிரைங்கிறது தான் கரெக்டு. 37வது கேள்வி, கோலப்பன் கரெக்டா சொல்லிட்டீங்க, ஆனந்த் கரெக்டா சொல்லிட்டீங்க, வெரி குட்பா, குதிரை தான் கரெக்டு. 37வது கேள்வி, மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர். 37வது கேள்வி, மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. 37வது கேள்வி answer okay, okay option C சொல்லியிருக்கீங்க இளந்தமிழன். வேற யாருக்காச்சும் ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, 37க்கு ஆப்ஷன் சி தான் correct, Kumara Kampanna. Very good Ilanthamizhan. 38வது கேள்வி, பாமினி அரசில் பிரகாஷ் டி சொல்லியிருக்கீங்க, தவறு. ஆனந்த் சி சொல்லியிருக்கீங்க, சி தான் கரெக்டு, குமார கம்பண்ணா. 38வது கேள்வி, பாமினி அரசில் சிறந்த மொழியறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர் யார்? 38வது கேள்வி ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா. 38வது கேள்விக்கு.
Very good, very good. Option C Sultan Feroz, அதுதான் கரெக்டு. Okay, very good. 39வது கேள்வி, ரஷ்ய பயணி யாரு? 39வது கேள்வி, ரஷ்ய பயணி. 39வது கேள்வி, ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ரஷ்ய பயணி. 39க்கு A. Very good, very good Ilanthamilan. Anand சூப்பரா சொல்றீங்க. ஓகே, ஆப்ஷன் ஏ நிகிடின் தான் கரெக்டு. 40வது கேள்வி, விஜயநகர அரசர்களின் தங்க நாணயத்தின் பெயர். 40வது கேள்வி, விஜயநகர அரசர்களின் தங்க நாணயத்தின் பெயர். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. 40க்கு option D. Okay, very good, very good. சூப்பரா ஆன்சர் பண்றீங்க இளந்தமிழன். ஆனந்தும் நல்லா பண்றீங்க. ஆப்ஷன் டி வராகன்றது தான் கரெக்ட். ஓகே, 41வது கேள்வி, தங்க நாணயத்தில் பொறிக்கப்பட்ட உருவங்களில் தவறானது. 41வது கேள்வி, தங்க நாணயத்தில் பொறிக்கப்பட்ட உருவங்களில் தவறானது. ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. 41க்கு சி சொல்லியிருக்கீங்க இளந்தமிழன். ஆமா, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஆனந்த் இருக்கீங்களா? ஓகே, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். 41க்கு மயில், ஆப்ஷன் ஏ. 42வது கேள்வி, தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்டவர். 42வது கேள்வி, தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்டவர். ஆன்சர் தெரிஞ்சுக்க கமெண்ட் பண்ணுங்க. 42க்கு பி கரெக்டா? கரெக்டா சொல்றீங்களா? ஆனந்த் இருக்கீங்களா? வேற யாராச்சும் சொல்லுங்க. இளந்தமிழன் ஆப்ஷன் கரெக்டா சொல்லுங்க. 42க்கு பி வராது. Option A Alauddin Hasan Bahman Shah. ஓகேவா? So Alauddin Hasan Bahman Shah. Very good, very very good Prakash. அடுத்ததா 43வது கேள்வி, 8 அமைச்சர்கள் கொண்ட குழுவை ஏற்படுத்தியவர். 43வது கேள்வி, 8 அமைச்சர்கள் கொண்ட குழுவை ஏற்படுத்தியவர். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஆப்ஷன் பி சொல்லியிருக்கீங்க. Very good. வேற யாராச்சும் என்ன சொல்றீங்க பாப்போம். 43க்கு ஆப்ஷன் பி முதலாம் முகமது தான் கரெக்ட். வெரி குட் இளம் தமிழன். 44வது கேள்வி, பாமினி தலைநகரம் குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு எப்பொழுது மாற்றப்பட்டது? 44வது கேள்வி, பாமினி தலைநகரம் குல்பர்காவில் இருந்து பீடாருக்கு எப்பொழுது மாற்றப்பட்டது? 1429. ஓகே, வேற யாராச்சும் சொல்றீங்களா? ஓகே, வெரி குட் இளம் தமிழன், நல்லா படிச்சிருக்கீங்க. ஆப்ஷன் பி 1429. 45வது கேள்வி, விஜயநகர அரசர்கள் சாளுக்கியரின் முத்திரையான எதன் உருவத்தை அரச முத்திரையாக கொண்டனர்? 45வது கேள்வி, விஜயநகர அரசர்கள் சாளுக்கியரின் முத்திரையான எதன் உருவத்தை அரச முத்திரையாக கொண்டனர்? 45க்கு ஏ சொல்லியிருக்கீங்க. ஓகே, ஆப்ஷன் ஏ பன்றி தான் correct. Very good, very good Ilantamizhan. 46வது கேள்வி, சாளுவ வம்சத்தை தொடங்கி வைத்தவர். 46வது கேள்வி, சாளுவ வம்சத்தை தொடங்கி வைத்தவர். ஆக்சுவலா இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை காலு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி தான். ஸோ இவர் தான் வந்து தொடங்கியிருப்பாரு, அதுலேயே வந்து முடிஞ்சிருக்கும். ஓகேவா? So option C Saluva Narasimhar. 47வது கேள்வி, டேஷ் என்ற நூலை கங்காதேவி எழுதினார். 47வது கேள்வி, டேஷ் என்ற நூலை கங்காதேவி எழுதினார். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. 47க்கு D. Very good, very good Ilantamizhan. Option D Mathura Vijayam தான் கரெக்டு. 48வது கேள்வி, கிருஷ்ணதேவராயர் தன் வெற்றிகளின் நினைவாக வெற்றி துணை எழுப்பிய இடம். 48வது கேள்வி, கிருஷ்ணதேவராயர் தன் வெற்றிகளின் நினைவாக வெற்றி துணை எழுப்பிய இடம். இது வந்து புக் பேக்ல இருக்கும். 11thல புக் பேக்ல இருக்க கொஷின்ஸு. ஸோ தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க, முக்கியமானது தான்.
48க்கு C. Very good, very good Ilantamizhan. Option C Simhachalam தான் கரெக்டு. அடுத்ததா 49வது கேள்வி, எந்த இரு பகுதிகளிடையே இடைப்படு நாடாக புதுக்கோட்டை இருந்தது? 49வது கேள்வி, எந்த இரு பகுதிகளிடையே இடைப்படு நாடாக புதுக்கோட்டை இருந்தது? இதுவுமே புக் பேக்ல இருக்கிறது தான். ஸோ ஆன்சர் பண்ணுங்க. 49க்கு பி சொல்லியிருக்கீங்க. வெரி குட் இளந்தமிழன், புக்கையே படிச்சு முடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆப்ஷன் பி சோழ மற்றும் பாண்டிய அரசுகள் கரெக்டு. ஓகே, 50வது கேள்வி, கடைசி கேள்வி, டேஷ் கோல்கொண்டா கோட்டையை கட்டினார். யார் வந்து கோல்கொண்டா கோட்டையை கட்டியவர்? இதுவுமே வந்து புக் பேக் கொஷின் தான். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. டி தவறு, டி தவறு பிரகாஷ். ஆப்ஷன் ஏ ராஜா கிருஷ்ணதேவ்ங்கிறது தான் கரெக்டு. ஓகே, 50 கேள்விகள் முடிந்தது. ஸோ இந்த லைவ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லைவ்ன்றதுனால கொஞ்சம் வந்து ஸ்டார்டிங் திணறி இருப்பேன். ஸோ வந்து தவறாக எடுத்துக்காதீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம தமிழ் பார்க்கலாம். Okay, bye bye to all, thank you. Comment பண்ணதில் இப்போது இளந்தமிழன் வந்து நல்லா ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஆனந்தமே நான் நடுவில் வந்தீங்க, நல்லா ஆன்சர் பண்ணீங்க. Thank you all, நல்லா படிங்க. Thank you, thank you Ilantamizhan. Okay, bye bye to all. எல்லாரும் நல்லா படிங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்க குரூப் 4ல். Thank you.